ஓம் சரவண பவ. எந்த ஒரு லக்கணம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன். சிம்ம ராசியாக இருந்தால் அவர் சிம்மத்திற்கு ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் பெரும் தனயோகத்தை கொடுப்பார். மேலும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குருப குரு பகவான் அந்த கடகராசியில் உச்ச அடையும்போது அதீத விபரீத தனயோகத்தை கொடுத்து மிக பெரும் பணயோகத்தையும் மாடி வீடுகளில் வசிக்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த சிம்மராசிக்கு இந்த குரு பகவான் கொடுப்பார். மேலும் மேசம், சிம்மம், தனுர் என்று சொல்லக்கூடிய மூன்று வீடுகளில் இருந்தாலும் எதிர்பாராத வழி இந்த ராசிகளுக்கு பெரும்பணம் கிடைத்துவிடும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மேசம், சிம்மம், த தனுசு என்று சொல்லிய மூன்று வீடுகளில் அந்த நெருப்பு வீடுகளில் இருக்கும்பொழுது பெரும் தனம் இந்த மேசராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பகவான் கொடுப்பார். மேலும் ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களுக்கு எட்டுக்குரிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மேசமனையில் மனையும் பொழுது தனவீட்டுக்கு பதினொன்று என்ற அமைப்பின்படி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடி ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த ரிஷபலக்கணம் ரிஷபராசிகளுக்கு குரு பன்னெண்டு மறையும் பொழுது பெரும் தனத்தை பெரும் யோகத்தை கொடுத்து மாடி வீடுகளில் வசிக்கக்கூடிய மிக பெரும் ராஜயோகத்தை கொடுத்து பெரும் தனத்தை இந்த ஜாதருக்கு கொடுத்து விடுவார். மேலும் இந்த மிதுனராசி மிதுன லக்கணக்காரருக்கு குரு பகவான் தனவீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் அதியோகத்தை தருவார். கடகராசிக்காரர்களுக்கு லக்கணத்திலேயே உச்சம் பெற்றிருந்தாலும் மிக பெரும் ஹம்ச யோகத்தை கொடுத்து மிக பெரும் தாராளமயமான பண யோகத்தை கொடுத்து மிக பெரும் அரசியலை மிக பெரும் தந்திரியா வலம் வர வைப்பார். மேலும் கன்னிகா ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரமான தனுர் ராசியில் இருக்கும்போது மிக பெரும் பதவி யோகத்தை பணக்காரையோடு கம்ச யோகத்தை கொடுத்து விடுவார். துலாம் ராசிக்கு குரு பகவான் அவர் தன்னுடைய மேச ராசியில் இருக்கும் பொழுது பெருந்தனத்தை கொடுத்து விடுகிறார். மேலும் அவர் விருச்சிக ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய குரு பகவான் தன்னுடைய விருச்சிக வீட்டில் விருச்சிக ராசிக்குரியவர் உச்சமடையும் பொழுது அவருடைய கடக வீட்டில் உச்சோடு பெரும் தனயோகத்தை இந்த ஜாதருக்கு கொடுத்தே தீர்வார். தனுராசிக்கு குரு பகவான் லக்கணம் அல்லது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமணி இருக்கும் பொழுது கம்ச யோகத்தை பெற்று மிகப்பெரிய பதவி யோகத்தையும் பணக்காரர்களுடைய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து விடுவார் கடகராசி. மேலும் அவர் மகர ராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு அவர் பன்னிரெண்டாம் இட ஆட்சி சரள யோகத்தை பெற்று மிகப்பெரும் ராஜயோகத்தை கொடுத்து விடுகிறார். மேலும் கும்பராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்குரியவர் மீனமனை அல்லது தனுர்மனை இருக்கிற மிகப்பெரிய பெரும் செல்வாக்கு யோகத்தை கொடுத்து விடுகிறார். மீனராசிக்கு அவர் மீனராசி அல்லது தனுர் ராசியில் இருக்கும் பொழுது மிகப்பெரும் பதவியத்தை கொடுத்துகிறார். ஆக மொத்தத்தில் இந்த குரு பகவான் பெரும் தனக்காரன்.
இரண்டு கூடிய தனாதிபதி சாரம் பெற்றிருந்தாலும் பதினொன்று கூடிய லாபாதிபதி சாரம் பெற்றிருந்தாலும் இவர் மிகப்பெரிய யோகத்தை செய்திடுவார். மேலும் குருவும் கேதுவும் சேர்ந்து கேலயோகத்தில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவான் கேதுவின் சாரம் பெற்றிருந்தாலும் கேது பகவான் குருவின் சாரம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய தனயோகத்தை ஒரு ஜாதகத்துக்கு கொடுத்துருக்கிறார். சுக்கிர பகவான் லட்சங்களை கொடுத்தால் குரு பகவான் பெரும் தனம் பெரும் கோடியை கொடுத்து மிகச்சிறப்பான சூப்பர் தனயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய அடுக்குமாடி கட்டட யோகம், வாகன யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஆளவைப்பு யோகத்தை தந்து மிகப்பெரிய ராஜாவா என்றும் பூத்த ரோஜாவா இந்த குரு பகவான் அனைவரையும் ஆச்சரியப்படுவதற்கு மிக பெரும் பல கோடி ரூபாய் வெகு இலகுவாக சம்பாதிப்பது குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் மிகவும் துல்லியமாக ராஜயோகம் அமைப்பில் அமைவது சிறப்பானதே, சிறப்பானதே, சிறப்பானதே.